கடமை நேரத்தில் போதையில் உறங்கிய போலீசார் விசாரணைகள் ஆரம்பம். புதிய கடவுச்சீட்டு பெறுவது தொடர்பில் அமைச்சர் நேற்று வெளியிட்ட தகவல். மருதானை போலீசில் தமிழ் பெண் மரணம், கொலையா? நீதிமன்றில் பிள்ளையான் சாணக்கியனுக்கு எதிராக தொடர்ந்த வழக்கில் ஆஜரான சட்டத்தரணி சுமந்திரன். 2025 வெளிநாடு செல்ல காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி செய்தி. பணி நேரத்தில் சீருடையில் இருந்த அதிகாரிகள் குழு ஒன்று மதுபோதையில் ஒழுங்கற்ற முறையில் உறங்கும் வகையில் வெளியான காணொலி குறித்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து பதில் போலீஸ் மா அதிபருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் SSP Buddhika Manatunga குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அதிகாரிகளின் நடத்தை குறித்து அந்தந்த பிரிவுகளில் உள்ள மூத்த அதிகாரிகளுக்கு பதில் போலீஸ் மா அதிபர் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். அதேவேளை இந்த விடயம் தொடர்பில் போலீஸ் சிறப்பு புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். அத்துடன் இதுபோன்ற தவறான நடத்தைக்கு காரணமானவர்கள் மீது கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். சாதாரண நடைமுறையின் மூலம் கடவுச்சீட்டை பெறுவதற்கு சுமார் 5 மாதங்கள் ஆகும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா நேற்று நாடாளுமன்றத்தில் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஒன்லைன் முறையின் கீழ் திகதியை முன்பதிவு செய்யும் விண்ணப்பதாரி 5 மாதங்களின் பின்னர் கடவுச்சீட்டை பெறுவதற்கான திகதியை பெறுவார் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் ஒன்லைனில் ஒரு திகதியை முன்பதிவு செய்து அந்த திகதியில் வந்து அதே நாளில் கடவுச்சீட்டை பெறலாம். உதாரணமாக நீங்கள் இன்று ஒரு திகதியை முன்பதிவு செய்தால் கிடைக்கும் திகதி ஜூன் மாதம் 27ஆம் திகதியாகும். அதாவது நீங்கள் ஒன்லைனில் ஒரு திகதியை முன்பதிவு செய்தால் தோராயமாக 5 மாதங்களுக்கு முன்பே உங்களுக்கு ஒரு திகதி கிடைக்கும். எனினும் அவசர தேவைக்காக வெளிநாட்டு அனுமதிகளை பெறுவது அவசியமானால் அதற்கான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான திணைக்களத்தில் ஒரு குழு நிறுவப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அவசர கால கடவுச்சீட்டு தேவைப்படும் எவரும் தங்கள் தேவையை உறுதி செய்து அதே நாளில் கடவுச்சீட்டு பெறலாம் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த திட்டமிடப்பட்ட திகதிக்கு முன்னர் அவசர தேவைக்காக யாராவது கடவுச்சீட்டை பெற வேண்டியிருந்தால் கடவுச்சீட்டு பெறுவதற்கு தேவையான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன. ஒன்லைன் முறை மூலம் ஒரு நாளைக்கு 800 கடவுச்சீட்டு வழங்கப்படுகிறது. ஒன்லைன் முறை மூலம் ஒரு நாளைக்கு 800 கடவுச்சீட்டு வழங்கப்படுகின்றது. ஒன்லைனில் திகதிகளை முன்பதிவு செய்தவர்களுக்கு ஒரு நாளைக்கு 800 கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுகின்றன என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி திருவையாறு பகுதியைச் சேர்ந்த 32 வயது இரு பிள்ளைகளின் தாயான tamil பெண் ஒருவர் கொழும்பு மருதானை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது மரணித்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இப்பெண் தன்னை தானே அணிந்திருந்த உடையை கழற்றி தற்கொலை செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளதோடு அவர் சட்டவிரோத விபச்சாரத்தில் ஈடுபட்டதாகவும் கஞ்சா வைத்திருந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து அந்த பெண் வீதியில் நின்றபோது கைது செய்யப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த மரணம் தொடர்பாக சந்தேகங்கள் எழுந்துள்ள நிலையில் போலீசாரின் விளக்கங்கள் முற்றிலும் எதிர்மறையானது என பல தரப்பினரும் விமர்சிக்கின்றனர். 24 மணி நேரமும் இயங்கும் மருதானை போலீஸ் நிலையத்தில் முன்னணி பகுதியில் தடுத்து வைக்கப்பட்ட பெண் எவ்வாறு தற்கொலை செய்து கொண்டார் என்பதில் பல கேள்விகள் எழுந்துள்ளன. இச்சம்பவம் தொடர்பாக tamil தேசிய பசுமை இயக்க தலைவர் பொ. ஐங்கரநேசன் உடனடி விசாரணைகளை கோரியுள்ளார். மருதானை போலீஸ் நிலையத்திலிருந்து பெண்ணின் மரணம் குறித்து உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனும் நேற்று பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போது பெண்ணின் மரணம் தொடர்பாக சந்தேகம் இருப்பதாக தெரிவித்து உண்மையை கண்டறிய அதிகாரிகளை கோரியுள்ளார். மேலும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இச்சம்பவம் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்ட ஒருவரால் தற்கொலை செய்வது எவ்வாறு சாத்தியமாகும் என்று கேள்வி எழுப்பியதோடு இது கொலையாக இருக்கலாம் எனவும் சம்பவம் தொடர்பாக சரியான விசாரணை மேற்கொண்டு அப்பெண்ணுக்கு நீதி கிடைக்கச் செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் இலங்கையின் போலீஸ் துறையின் செயற்பாடுகள் மீதான மக்களின் நம்பிக்கைக்கு மேலும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. சர்வதேச நீதி அமைப்புகளும் இதுபோன்ற சம்பவங்களில் போலீசாரின் செயற்பாடுகளை பலமுறை கண்டித்துள்ள நிலையில் இப்பெண்ணின் மரணம் தொடர்பான உண்மையை வெளிப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் உள்ளதாக பல தரப்பும் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர்.
இந்த ஆண்டு 3,40,000 இலங்கை குடிமக்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை வழங்க எதிர்பார்த்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் நேற்று நடைபெற்ற புதிதாக உரிமம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தவிசாளர் கோசல விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டில் 3,11,000 பேருக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டதாகவும் மேலும் இந்த ஆண்டு இந்த எண்ணிக்கையை 12% அதிகரிக்க வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் திட்டங்களை வகுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி விதிமுறைகளை முறையாக நடைமுறைப்படுத்திய பின்னர் மக்களை வெளிநாடுகளுக்கு வேலைவாய்ப்புக்காக அனுப்ப வேண்டும் என்று தவிசாளர் தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். இதேவேளை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அனுமதிகளை பெற்ற சில நிறுவனங்கள் மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக தனக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் அத்தகைய நபர்களின் அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் தண்டனைகள் விதிக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.
வாகன இறக்குமதிக்கான அனுமதி பத்திரத்தை ரத்து செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அண்மை காலமாக கூறப்படும் குற்றச்சாட்டுக்களை பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ மறுத்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போதே பிரதி அமைச்சர் பெர்னாண்டோ இது தொடர்பில் விளக்கம் அளித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், அனுமதி பத்திரங்கள் மூலம் வாகனங்களை இறக்குமதி செய்வது ரத்து செய்யப்படவில்லை. ஆனால் இந்த வருடத்திற்கு வாகன இறக்குமதி மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. வாகன அனுமதி சலுகையை ரத்து செய்யும் நிலையில் அரசாங்கம் இல்லை. வாகன அனுமதிகள் தொடர்பாக நிரந்தர முடிவு எதுவும் இல்லை. அதே நேரத்தில் அதிகாரிகள் அல்லது தேவையான தகுதிகள் உள்ளவர்கள் சலுகைகளை இழக்கக்கூடாது. வழங்கப்பட்டுள்ள அனுமதி பத்திரங்களின் எண்ணிக்கையை பொறுத்தமட்டில் கணிசமான எண்ணிக்கையில் சுமார் 15,000 முதல் 20,000 அனுமதி பத்திரங்கள் இன்னும் இருக்கின்றன. அந்நிய செலவாணி கையிருப்பை கருத்தில் கொண்டு அனுமதிகளை திறந்தால் இந்த ஆண்டு நாம் நிர்ணயித்த பொருளாதார இலக்குகளை எங்களால் அடைய முடியாது. பொருளாதாரத்தை விரிவுபடுத்த முடியாது. எனவே இது ஒரு கொள்கை பிரச்சினை அல்ல, ஆனால் முன்னுரிமை பிரச்சினை. அதை ரத்து செய்வது குறித்து முடிவு எடுக்கப்படவில்லை என்று விளக்கியுள்ளார். அதேவேளை அண்மையில் தொலைக்காட்சி ஒன்றில் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வருடம் அனுமதி பத்திரத்தை பயன்படுத்தி வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட மாட்டாது என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கத்திற்கு எதிராக பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கல்கிசை நீதிமன்றில் தாக்கல் செய்த வழக்கில் சாணக்கியன் ராசமாணிக்கம் சார்பாக சட்டத்தரணி சுமந்திரன் முன்னிலையாகியிருந்தார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன், சிவனேசதுரை சந்திரகாந்தனின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதாக சாணக்கியன் ராசமாணிக்கத்திற்கு எதிராகவே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நேற்றைய முதல் நிலை தேர்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருந்தது. முறைப்பாட்டாளர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் நேற்று சமூகம் அளிக்கவில்லை. தொடர் கருத்துக்களை முன்வைப்பதாக அவர் தெரிவித்தார். இதற்கு பிரதிவாதியே பதிலளிக்க வேண்டும் என்றார். ஆனால் இந்த நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை என்று எங்கள் தரப்பில் கூறப்பட்டது. எனினும் நேற்று ஆரம்பகட்ட விசாரணைக்கு தயாராக இல்லாத காரணத்தினால் வாதிக்கு நீதிமன்ற கட்டணமாக 50,000 ரூபாவை பிரதிவாதிக்கு செலுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பிள்ளையான் குறித்து வெளியிடப்பட்ட அறிக்கை தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்காகவே இந்த வழக்கு தொடரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.